டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஏப்ரல் 4, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஏப்ரல் 4 இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு பகுதியிலும் மழை பதிவாகவில்லை. வெப்பநிலையை பொறுத்தமட்டில் ஈரோடு மாவட்டம் ஈரோட்டில் 41.2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக கரூர் பரமத்தி வேலூரில் 41 டிகிரி செல்சியஸும், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், திருச்சி, மதுரை, நாமக்கல் போன்ற பகுதிகளில் 39 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கோயம்புத்தூர், தஞ்சாவூர், வேலூர், திருத்தணி போன்ற பகுதிகளில் 38 முதல் 39 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகியிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை மீனம்பாக்கத்துல 38 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், சென்னை நுங்கம்பாக்கத்துல 36 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த 4 முதல் 5 நாட்களுக்கு வெப்பநிலை உயர்ந்தே காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள்ல வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஈரோடு, கரூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், திருச்சி, மதுரை, நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்ல வெப்பநிலை 39 முதல் 40 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு பதிவாகும். ஈரோடு, கரூர், பரமத்தி வேலூர், சேலம் போன்ற பகுதிகளில் 41 டிகிரிக்கும் மேல் வெப்பநிலை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு தொடர்ந்து நீடிக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்திலும் வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடிமழை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலாக மழை வாய்ப்பு இல்லை. ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் படிப்படியாக கோடை வெப்பச்சலன மழை தமிழகத்துல தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் வெப்பநிலையும் தற்போது நிலவுவதை விட 1 டிகிரி 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. நன்றி.